இனியவர்களே, நான் 11வது வகுப்பு படிக்கிற பொழுது திரு இருதய சபையை சார்ந்த அருள் சகோதரர் ராஜன் அப்படிங்கிறவர் காலையிலேயே ஒரு பாடலை எங்களுக்கு பாடி காட்டுவார். மாதா பாடல். அவராக தயாரித்த பாடல் என்று நினைக்கிறேன். ரொம்ப எளிதான வரிகளை கொண்ட பாடல். அதை இப்பொழுதும் என்னுடைய மனதில் அப்படியே ஞாபகம் இருக்கிறது. சில நேரங்களில் இந்த பாட்டை பாடும்போது மனது அவ்வளவு எளிதாக மாறுவது போன்ற ஒரு உணர்வு இருக்கும். இன்னைக்கு இந்த திருப்பலியில் அது பாடலாம் அப்படின்னு ஒரு ஆசை. நான் பாட பாட நினச்சிங்க திரும்பி பாடுங்க, சரிங்களா? அன்னை மரியே அன்புடனே பாடுங்க. அன்னை மரியே அன்புடனே கண்மணி போல காத்திடுமே.
கண்மணி போல காத்திடுவே.
அன்னை மரியே அன்புடனே கண்மணி போல காத்திடுமே. பாடுவோம். அன்னை மரியே அன்புடனே கண்மணி போல
காத்திடுவே.
உம் மகன் இயேசு பாலகனை,
உன் மகன் இயேசு பாலகனை
அன்புடன் ஆசையாய் வளர்த்தாயே.
அன்புடன் ஆசையாய் வளர்த்தாயே.
என்னையும் தாயே வளர்த்திடுமே.
என்னையும் தாயே வளர்த்திடுமே.
சேர்ந்து பாடுவோம். அன்னை மரியே அன்புடனே கண்மணி போல காத்திடுமே. மீண்டுமாக அன்னை மரியே அன்புடனே கண்மணி போல காத்திடுமே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.